அம்பாசமுத்திரத்திலிருந்து மீண்டும் உங்கள் வீனஸ் எம் இசக்கி வேலு. ஓம் சரவண பவ. எல்லா புகழும் இயற்கைக்கு. Venus Vastu அப்படின்னாலே நிறைய வித்தியாசமான வாஸ்து சம்பந்தமான நிறைய விஷயங்களை வந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் இன்று நாம் பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் அப்படிங்கிறது ஒரு அற்புதமான ஒரு சப்ஜெக்ட் தான். அந்த வகையில் சார் சார் சொல்லுங்க உங்களுக்கு இந்த லைவ் பண்ணுறதுல ஒரு லைவ் பண்ணுறது வந்து டைரெக்டாக நம்ம ஷெட்யூல் போட்டுலாம் லைவ் பண்ணுறதில்ல. அப்போ லைவ்ல நம்ம பேசும்போது சில விஷயங்களை வந்து அனுசரித்து தான் போக வேண்டியிருக்கு. சரி, பார்ப்போம். நம்ம எவ்வளவோ ஷெட்யூல் டைமில் சில விஷயங்களை நம்ம மக்களுக்கு எப்படியாவது அப்டேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு முயற்சி தான். அந்த வகையில் என்னுடைய வாஸ்து ஆலோசனை உங்களுக்கு தேவை, வாஸ்து பார்க்கணும், வாஸ்து பிளான் வேணும், இன்னும் இதர அதாவது ஆன்லைனில் கன்சல்டேஷன் வேணும் அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் வந்து வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். சரி, இன்றைக்கு வந்து நம்ம டைரெக்டாக சப்ஜெக்டுக்குள்ளே போயிடலாம். இது வந்து ஒரு சுவாரஸ்யமான இது வரைக்கும் நான் சொல்லாத ஒரு புதிய தகவல் தான் நினைக்கிறேன். இது வரைக்கும் நான் இந்த விஷயத்தை பற்றி பேசினதில்லை. தென்கிழக்கு மூலை, தென்கிழக்கு மூலைன்னு சொல்கிறோம் இல்லையா, கிச்சனில் வந்து சமையல் அறையில் அந்த ஸ்லாப் போடுறாங்க இல்லையா, கிழக்கு பா கிழக்கு பார்த்து தான் சமைக்கணும். அப்போ அந்த கிச்சன் ஸ்லாப் வந்து சரியா தவறா? இது வந்து ரொம்ப நேர்த்தியாக டெக்னிக்கலாக மக்கள் கேட்டாங்களா அப்படின்னா இல்லை, மக்கள் கேட்கல. பட் என்னை போல ஒரு ஒரு டெக்னிக்கலான ஒரு ஒரு நண்பர் வந்து இதை பற்றி கேட்டிருந்தாரு. அவருக்கும் வந்து நம்ம வந்து நான் வந்து வீடியோவில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். நம்ம பர்சனலாக சில விஷயங்களை அவருக்கு எடுத்து வைத்தாலும் நான் வந்து என்னுடைய பார்வையில் இந்த வீனஸ் அப்படின்னாலே ஒரு வித்தியாசமான ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா. நம்ம பல விஷயங்களை கற்றிருந்தாலும் நம்ம பயணத்தில் நம்ம என்ன நாம் என்ன கற்றுக்கொண்டோம் அப்படிங்கிறத தான் நான் பார்க்குறேன். இந்த தென்கிழக்கு மூலை அக்னி மூலைன்னு சொல்லுவாங்க. தெற்கும் கிழக்கும் சந்திக்கக்கூடிய மூலைக்கு பேர் தான் தென்கிழக்கு மூலை. அது அக்னி மூலைன்னு சொல்லுவாங்க. அந்த அக்னி மூலையில் சமையலறை தான் மேக்சிமமாக வைக்கணும் வாஸ்து முறைப்படி. இதுதான் ரூல். வாஸ்து முறைப்படி தென்கிழக்கு மூலையில் சமையலறை தான் வைக்கணும். அப்போ அந்த சமையலறையில் இது எதற்காக அப்படின்னா அந்த கிழக்கு ஸ்லாப் வந்து சரியா தவறா? ஏன் அந்த கொஸ்டினை முன் வச்சாரு அப்படின்னா, நம்ம வந்து பொதுவாக கிழக்கும் வடக்கும் வெயிட் வைக்கக்கூடாது, நீங்கள் ஒரு சோஃபா கூட போடாதீங்க அப்படிங்கிறத வந்து நான் முன் வைத்தேன். ஒரு வடகிழக்கு மூலையில் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை வந்து கிளியர் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். நம்பர் ஒன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு மூலையில் அந்த ஸ்லாப்பை வந்து கிச்சனில் வந்து அந்த ஸ்லாப் வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு கேப் விடுங்க.
வடக்கும் தெற்கும் ஸ்லாப் போடும்போது ஒரு ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சு கேப் விடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். இதுவும் வந்து ஒரு டெக்னிக்கலாக என்கிட்ட வந்து கேட்கப்பட்ட கேள்வி. இதெல்லாமா சார் வாஸ்துல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதுவும் வந்து ஒரு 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 பெரிய மிகப்பெரிய நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா, நிறைய பேர்கிட்ட வாஸ்து வீடியோஸ் பார்ப்பாங்க. கொஞ்சம் போட்டு பார்ப்போமே, என்னதான் சொல்றாருன்னு பார்ப்போமே அப்படிங்கிற ஒரு பார்வை. அவங்களுக்கெல்லாம் நம்ம உண்மையை சொல்லணுங்கிற ஒரு அவசியம் இருக்குதா? நான் கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க. என்னை போல நான் வந்து இப்போ அவங்களும் படிச்சுட்டு தான் வந்திருப்பாங்க, நானும் வாஸ்து படிச்சுட்டு தான் வந்திருப்பேன். மூணு இன்ச்சு கேப் விட்டு கிச்சன் ஸ்லாப்ல அதெல்லாம் ஒரு முட்டாள்தனத்தின் உச்சகட்டம்னு சொல்றாங்க. அப்போ நான் வந்து திரும்ப அவங்கள ஒரு முட்டாள்தனத்தின் உச்சகட்டம்னு சொல்றது, இதெல்லாம் எதுக்கு நமக்கு? விருப்பம் இருக்கிறவங்க இப்போ நான் சொல்றது உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கு, ஓகே வீனஸ் சார் சொன்னா ஓகே, இவங்க ஒரு பர்டிகுலர் ஒரு செட் ஆஃப் உங்களுக்கு யாரை பிடிக்குதோ அவங்கள ஃபாலோ பண்ணலாம். இது சரியா தவறா அப்படிங்கிறதுக்கு வந்து நீங்க வந்து எங்க கிளாஸ்ல தான் வந்து படிச்சு அது சரியா தவறான்னு தெரிஞ்சுக்கணும். அப்ப எங்க கூட தான் பயணம் பண்ணணும். ஏன் டைரக்டா கேட்கறத விட்டுட்டு சில பேரின் வழிமுறைகளை வந்து மக்கள் மூலமா எனக்கு, ஏன்னா நிறைய பேர் கொஸ்டின் கேட்பாங்க, அது மக்கள் கேட்குறாங்களா, ஒரு ஒரு சாதா நம்மளை போல படித்தவர்கள் கொஞ்சம் புக்கு பார்த்து ரெஃபரன்ஸ் பண்ணுவாங்க இல்லையா, அவங்க கூட கேட்பாங்க நிறைய பேர். ஏன்னா இது போல ஒரு கொஞ்சம் டெக்னிக்கலான அந்த கேள்விகளை வைத்தா நான் கண்டுபிடிப்பேன் சில விஷயங்களை எப்படி கேட்குறாங்க அப்படின்னு. அப்போ இந்த கிழக்கு ஸ்லாப் அப்படிங்கிறது வந்து சரியா தவறா ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த கிள ஸ்லாப்பை வந்து நம்ம தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி கொண்டு வரும்போது அதை வடக்குல வந்து வடக்கு சுவரை ஒட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம் இல்லையா. இது ரெண்டும் கேள்வி. இது ரெண்டுமே வந்து ஒரு ஒரு கேள்வி வந்து ஒரு ஒரு வா ஒரு ஒரு நண்பர் கேட்குறாரு. இன்னொரு கேள்வி வந்து ஒரு ஒரு எதிர்பாராத ஒரு நண்பர்னு வச்சுக்கலாம், நண்பராக மாறலாம் ஃபியூச்சரில். இப்போதைக்கு நம்ம ஒரு தெரிந்த நபர், அவ்வளோதான். யார் என்னெல்லாம் நம்ம குறிப்பிட வேண்டாம், அது சரியான முறையாக இருக்காது. அப்போ தென்கிழக்கு மூலையில் நான் அவங்களுக்கு ஒரு ரெண்டு கொஸ்டின் முன்வைக்கிறேன். ஏன் நம்மளை கொஸ்டின் கேட்குறாங்க இல்லையா, நம்ம திரும்ப கொஸ்டின் கேட்கணுமே. அப்போ நான் முன்வைத்த அந்த கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, தென்கிழக்கு மூலையில அப்போ கிச்சன் அமைக்கலாமா, சமையலறை அமைக்கலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன்வைக்கிறேன். அப்போ என்னுடைய நண்பர் தானே, சில விஷயங்களை கேதர் பண்ணும்போது ஆ தென்கிழக்கு மூலையில அமைக்கலாமே, ஏன் அமைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நான் திரும்ப ஒரு கேள்வி கேட்ட உடனே அவர் ஒரு மூணு டைம் திங்க் பண்ணி, நீங்கள் இதை அனலைஸ் பண்ணிட்டு எனக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருக்கேன். பட் அவர் அந்த ஸ்லாப் விஷயத்திலேயே தான் இருக்கிறார். ஏன்னா தென்கிழக்குல ஸ்லாப் மேலே அவ்வளோ குறிக்கும் அந்த ஒரு ஒரு விஷயத்த அப்ரோச் பண்றீங்களே, அந்த தென்கிழக்கு மூலை சரியா கிச்சன் சரியா தவறாங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும்? எல்லாருமே அக்னி மூலையில கிச்சன் அமைக்கிறோம். டெக்னிக்கலாக சில விஷயங்களை வந்து நம்ம வந்து சும்மா ஏதோ எடுத்தோம் கேள்வி கேட்டோங்கிறது இல்லாமல், அப்போ நான் திரும்ப ஒரு கேள்வி கேட்டோன்னே அவரால் பதில் சொல்ல முடியல. கேட்டால் எல்லாரும் அப்படி தானே சொல்கிறாங்க, எல்லாரும் அக்னி மூலையில தானே கிச்சன் அமைக்கணும்னு சொல்கிறாங்க, அதனால தான் நான் அக்னி மூலைன்னு சொல்கிறேன்.
அப்போ அப்போ ஸ்லாப்பு எல்லா வீடுகள்லையும் கிழக்கு பக்க கிழக்கு பக்கத்தில் ஸ்லாப்பு இருக்க தானே செய்யும். எந்த வீட்டில் அக்னி மூலையில் கிச்சன் இருக்குது? உதாரணத்துக்கு நிறைய வீடுகளில் வடகிழக்கு மூலையில் கூட கிச்சன் இருக்குது. அப்போ அந்த வீடுகள்லாம் ஸ்லாப் என்ன மேற்கு சுவர்லேயே இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் அதாவது திங்கிங் பேட்டர்ன் அப்படிங்கிறது ரொம்ப நான் பார்ப்பேன். சரி, அப்போ ஸ்லாப் சரியா தவறா அப்படின்னா ரூல்ஸ் என்னன்னா ரூல்ஸ் படி தவறு தான். அது வாஸ்து நாம்ஸில் ஒரு கிழக்கு பகுதி ஸ்லாப் அப்படிங்கிறது தவறு தான், தப்பு. அது அதற்கு தான் வந்து நம்ம நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, அந்த ஒரு சுவரில் வந்து கட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறது. ஒரு சுவரில் அந்த கொண்டு போய் ஒட்டாதீங்க. சில வீடுகளில் இப்படி சுற்றி ஸ்கொயராகவே பண்ணியிருப்பாங்க. ஒரு எல் டைப்பு, ஒரு ஒரு வீட்டை அந்த ஒரு பானா டைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு பா போன்ற அமைப்பு. இது போல் இருக்க தானே செய்யும் சில வீடுகளில். வடக்கு பகுதியிலையும் அந்த ஸ்லாப் வந்துடும், தெற்குலேயும் ஸ்லாப் வந்துடும், கிழக்கு பகுதியிலையும் ஃபுல் ஸ்லாப்பாக வந்துடுது இல்லையா? கிச்சன் என்பது நம்மளுடைய ஒரு சமையல், ஒரு அடுப்புக்கு பதிலாக நம்ம வந்து அந்த இடத்த பயன்படுத்தணும். நீங்கள் இவ்வாறு பயன்படுத்தினா அதில் வந்து தேவையே இல்லை. நான் வந்து கிச்சன் ஸ்லாப்பே தேவையில்லை. நீங்கள் அவ்வளோ வாஸ்து ஹண்ட்ரட் பர்சன்ட் பார்க்குறதா இருந்தால் அந்த ஸ்லாப்பே வைக்க வேண்டாமே. நீங்கள் ஒரு சின்னதாக அடுப்பு வச்சு அந்த இடத்துல சமையல் பண்ணிக்கோங்க, அதை பண்ணலாம் இல்லையா? ஒரு சின்ன டேபிள் போட்டு பண்ணலாம். நீங்கள் ஹண்ட்ரட் நூறு சதவீதம் முழுமை பெறணும் அப்படின்னா நீங்கள் அந்த கிச்சன் ஸ்லாப்பை வந்து அமைக்காமல் ஒரு டேபிள் போட்டு அந்த டேபிள் மேலே ஒரு ஒரு சின்ன ஒரு உங்களுக்கு தேவையான அந்த அடுப்பு மட்டும், அதாவது அதோட யூசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிச்சனுடைய பர்பஸ் என்ன? அக்னி, நெருப்பு. இந்த நெருப்புக்கு அந்த அடுப்பு தான் நெருப்பு. அப்போ அந்த அடுப்பு தான் ப்ரா ஒரு ஒரு விஷயம். அந்த அடுப்பு வைக்கிறதுக்கு நம்ம எக்ஸ்டென்ஷனாக அந்த மேடையை வந்து நம்ம அங்கே வரைக்கும் அமைக்கிறோம். இது சரியா தவறான நான் என்ன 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 பதில் சொல்றேன்? நாம்ஸ் படி தவறு தான், ரூல்ஸ் அப்படின்னா தவறு தான். சரி, அதை அப்போ நம்ம எப்படி தான் சார் அமைக்கிறது? அதான் நான் சொல்கிறேன், ஒரு டேபிள் போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் வெயிட்லெஸ்ஸாக வந்து கிச்சன் ஸ்லாப்பை வந்து வேறு ஏதாவது மெத்தடில் அமைச்சிக்கலாம். சில வீடுகளில் நான் பார்த்துருக்கேன் போர்ட்டபிள் டைப்பில் வச்சுருக்காங்க. அதாவது எப்படின்னா கிச்சனே வந்து இப்படி அதாவது மடக்கி, அதாவது விரித்து மடக்குவது போல் சில அமைப்புகள் இருக்குது. இப்போ நம்ம அது பண்ணலாம். ஒரு அடுப்புக்காக ஒரு மேடையே அமைக்கிறது, அதுக்கு கீழே ஒரு கபோர்டு, ஒரு இன்டீரியர் ஒர்க்கு. அப்போ இதுக்கெல்லாம் வந்து ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம வந்து ஒவ்வொரு விளக்கத்தை வந்து கொடுப்பது, ஒவ்வொரு நபரும் ஒவ்வொரு வித்தியாசமான ஒரு விஷயத்தை கொடுக்கறது. இது கிழக்கு அப்படிங்கிறத விட நான் பொதுவாகவே தெற்கு வடக்கு இப்படி தான் பார்ப்பேன். தெற்கு வடக்கு கிழக்கு. இப்போ வெயிட் எங்கே வைப்பாங்க? தெற்கு பகுதியில் தான் வைப்பாங்க. ஒரு தென்கிழக்கு மூலையில் கிழக்கு பார்த்து சமையல் பண்ணோம்னா நீங்கள் கிழக்கு பகுதியில் மேடை அமைக்காமல் மேற்கு பகுதியில் மேடை அமைத்து எவ்வாறு சமைக்க முடியும்? அது ஒரு திங்கிங் பேட்டர்ன் ஒன்று.
நாளைய நான் வந்து ஒரு சிறப்பு தகவலாக நாளைக்கு வீடியோ பதிவில் ஒரு கிச்சன் வந்து தென்கிழக்கு மூலை சிறந்ததா வடமேற்கு மூலை சிறந்ததா அப்படிங்கிறத நான் நாளைய லைவ் பதிவில் மிக தெளிவாக கொடுக்க போகிறேன். எல்லாருமே வெயிட் பண்ணுங்க, பார்க்கலாம். என்னுடைய வீடியோ பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தெற்கு சுவர்லேருந்து வடக்கு சுவர் ஸ்லாப் ஒட்டக்கூடாது, முட்டாள்தனத்தின் உச்சகட்டம் அப்படிங்கிறத வந்து வலியுறுத்தின நண்பருக்கும் நன்றி. ஏன்னா நன்றி சொல்லணும் இல்லையா? நம்மளை தூண்டுதலுக்கு காரணமாக இருக்கக்கூடிய, நம்ம வெற்றிக்கு ஒரு படி சிந்தனை சிந்தனை சிந்திக்கக்கூடிய நம்ம ஒரு விஷயத்த கொண்டு வராங்க இல்லையா? அவங்க அப்போ ஒரு விஷயத்த நம்ம சொல்றது என்னமோ நம்ம ஏதோ தவற அனலைஸ் பண்ணாம ஏதோ நம்ம சரி தவறு தெரியாம பேசுறது போல நம்மை சுட்டி காட்டுவது கொஞ்சம் வருத்தம் தான். பட் இருந்தாலும் நம்ம எல்லாத்தையும் கடந்து போய் தான் ஆகணும். கிச்சன் ஸ்லாப் வந்து மூணு இன்ச்சு வந்து ஸ்லாப் வந்து நீங்கள் வந்து ஒட்டாமல் அமைக்கிறது தான் நல்லது என்னை பொறுத்தவரையில். சார் தெற்கு சுவர்லேயும் ஒட்டாமல் அமைக்கலாமா சார்னா தாராளமாக அமைச்சிக்கலாம். இப்போ கிச்சன் ஸ்லாப்பை பொறுத்தவரையில் நீங்கள் லென்த்தியாக எல் டைப்பில் அமைச்சிங்க அப்படின்னா அந்த பக்கம் சுவரையும் ஒட்டக்கூடாது, இந்த பக்கம் சுவரையும் ஒட்டக்கூடாதுங்கிறது தான் நாம் சொல்லுவோம். இதுதான் நம்மளுடைய கான்செப்ட். ஆனால் நான் ஒரு வித்தியாசமாக ஒரு ஒரு உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். நீங்கள் கிச்சன் ஸ்லாப்பில் ரெண்டு பக்கமுமே ஒட்டாதீங்க, அவ்வளோதான். அப்போ என்ன பண்ணுவீங்க? அதுக்கும் என்ன சொல்லுவீங்க? அப்போ ஸ்லாப்பில் வந்து ரெண்டு பக்கமும் அந்த மூளை கட் ஆகிட்டு இந்த மூளை கட் ஆகிட்டுன்னு சொல்லுவீங்களா? இது போல் சிந்தி இது போல் சிந்தனைகளை வந்து அப்ஜெக்ஷன் ஓவர் ரூல் தான் இது. இப்போ என்ன பண்ண முடியும்? வாஸ்துல எல்லாரும் நூறு சதவீதம் தெரிந்த நபர் யாராவது இருக்காங்கன்னா சொல்லுங்கள், நம்ம கேட்டுக்குவோம். கிச்சன் ஸ்லாப் வந்து இப்படி தான் அமைக்கணும்னு நம்ம சில ரூல்ஸ் கொடுக்குறோன்னா, தெற்கிலிருந்து வடக்கு பகுதியில் வந்து வடக்கு வடகிழக்கு அந்த உச்சத்தில் வந்து ஒரு வெயிட் உட்காரக்கூடாது. அந்த கிச்சனில் வேலை செய்கிற பெண்களுக்கு கூட அந்த மனநிலை பாதிப்பு ஏற்படும். ஒரு ஒரு ரொம்ப நுணுக்கமாக சில விஷயங்களை பார்த்து தான் கொடுக்குறோம். சுற்றுப்புற நம்ம மேற்கு தெற்கு எங்கேயும் ஸ்லாப் அமைக்க மாட்டோம். ஒரு மேடை மட்டும் சில இடங்கள்ல அமைச்சிருப்பாங்க. அந்த மேடையை ஃபுல்லாக அமைச்சிங்க அப்படின்னா ஒரு ஃபுல் போர்ஷன் வந்து அது வடக்கு சுவரை போய் அப்போ ஆட்டோமேட்டிக்காக ஒரு நமக்கு வந்து வடக்கு சுவரில் போய் ஒட்டிரும். ஒட்டக்கூடாது அப்படிங்க அந்த மேடையே தவறு. ஒட்டக்கூடாதுன்னு சொல்றதுல என்ன இருக்கு? அதை நம்ம டெக்னிக்கலாக எப்படி அமைக்கணுங்கிறத பார்த்து அமைச்சுக்கலாம். இது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ரெண்டு விஷயத்தை பற்றி நான் பேசியிருக்கேன். கிச்சனில் வந்து உங்களுக்கு வாய்ப்பே இல்லை, நான் ஒட்டி தான் அமைக்க போகிறேன்னா அமைச்சுக்கோங்க. அதுக்காக இங்கே ஆர்கியூமெண்ட்லாம் கிடையாது. நான் என்னுடைய டெக்னிக்கல் வந்து வேற மாதிரி இருக்கும். நான் வந்து ஒட்டிய ஒட்டி அமைக்கிறேனா ஒட்டாமல் அமைக்கிறேனாங்கிறத என்னுடைய பிளான் டிசிஷன், என்னுடைய கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்கக்கூடிய இடங்கள்ல நான் வரும் நாட்களில் நிச்சயமாக வீடியோ பதிவில் நான் கொடுக்குறேன். அது நிச்சயம் நடக்க தான் செய்யும். ஒரு நாள் ஒரு நாள் நிச்சயமாக ஒரு வாஸ்துவை வந்து ஒரு தெளிவான பாதைக்கு நம்ம எடுத்துகிட்டு போகணும். ஒட்டுனா தப்பு இல்லையா சார் அப்படின்னா வச்சுக்கோங்க. அதனால் அதை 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 வந்து நம்ம வந்து ஸ்லாப்பே தப்பு, அது ஒட்டுனா ஒட்டி இருந்தால் தப்பு, ஒட்டாமல் இல்லாமல் தப்பு. ஒரு மொத்தத்தில் அந்த கிச்சன் ஸ்லாப்பே தவறு. இது தெரியாமல் அங்கே ஒட்டி இருக்கு சார், இந்த கார்னர் கட் பண்ணியிருக்கோம் சார், எல் ஷேப்பில் அமைக்கட்டுமா, டி ஷேப்பில் அமைக்கட்டுமா, இது பயங்கரமான ஒரு கேள்வி. இன்னும் இதில் வந்து சிங்க் வந்து எங்கே அமைக்கணும், ஒரு சிங்க் வந்து வைக்கிறோம், அது எந்த இடத்துல வைக்கணும் அப்படின்லாம் நிறைய கேட்குறீங்க சின்ன சின்ன விஷயங்களை. இதெல்லாம் வந்து சிங்க் அப்படின்னாலே வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, தென்கிழக்கு மூலையில் அமைக்கக்கூடாது, தென்மேற்கு மூலையில் சிங்க் அமைக்காதீங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இப்போ ஒரு கிச்சன் ஸ்லாப் இருக்குன்னா அதில் தென்கிழக்கு மூலையில் சரியாக நீங்கள் நெருப்பு பக்கத்தில் அந்த சிங்கை வச்சிங்கன்னா அது தவறு தான், அது வைக்காதீங்க, நம்பர் ஒன். ரெண்டாவது வந்து நான் வந்து எப்போதுமே இப்போ வடகிழக்கு மூலையில் வைக்க வாய்ப்பே இல்லை. உங்களுக்கு வந்து சிங்க் வந்து இப்போ அந்த ஈசானியம் சொல்கிறோம் இல்லையா, அங்கே வந்து வைக்க வாய்ப்பு இல்லை சார் எனக்கு, நான் வந்து வேறு சுவரில் வச்சுக்கலாமா அப்படின்னா வச்சுக்கோங்க. வடக்கு சுவரில் வைக்கலாமான்னு கேட்பீங்க, வச்சுக்கோங்க. என்ன தப்பு? ஒரு தனியாக ஒரு சிங்க் வைக்க போகிறீங்கன்னா வச்சுக்கலாம். இப்போ சிங்க் அமைத்து தான் இப்போ எல்லாமே நம்மளுடைய தேவைக்கேற்ப வாஸ்துவையும் இழுத்து வச்சுக்கிட்டோம். நான் எப்போவுமே வெயிட் அப்படின்னா தெற்கும் மேற்கும் தான் வைக்க சொல்லுவேன். இப்போ ஒரு சி ஒரு தெற்கும் மேற்கு பகுதியில் இடம் இருக்குன்னா வச்சுக்கோங்க. தெற்கும் மேற்குனா சிங்க் வந்து பள்ளமாயிருமே சார் அப்படின்னா சரிதான், பள்ளமாக தான் ஆகும். பள்ளமாக ஆகாமல் எப்படி இருக்கும்? நீங்களே திங்க் பண்ணி பாருங்கள். கிழக்கு வடகிழக்கு மூலையில் வச்சுக்கோங்க. அந்த சிங்க் வைக்கும்போது வேணா அதை வேணால் நான் ஒரு ஒரு வீடியோ பதிவில் அந்த சிங்கை பற்றி ஒரு தெளிவாகவே நம்ம பேசிக்கிறோம். அதனால் ஸ்லாப் வந்து முற்றிலும் வந்து நீங்கள் வாஸ்துவில் இதையும் தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்குது, அதை கேதர் பண்ணுங்கள். ஏன் அந்த ஸ்லாப் வைக்கிறோம், அதை வைக்காமல் இருந்தால் என்ன ஆகும், வச்சா வந்து என்ன நடக்கும், அதை வைக்கிறதுனால மற்ற மற்ற இடங்களுக்கு வந்து என்ன பாதிப்பு வராமல் இருக்கும், இதை வச்சாச்சு, ஒரு ஸ்லாப் வச்சாச்சு, மற்ற இடங்கள்லாம் நம்ம கவனிக்கலையா, அதெல்லாம் நம்ம பார்த்து தான் எல்லா விஷயத்தையும் வாஸ்துல கொடுக்குறோம். சும்மா ஏதோ எடுத்தோம் கவுத்தோம் வீடியோவில் பேசணும் அப்படிலாம் இருக்கக்கூடாது. ஒரு நபரை சாடுவது, ஒரு நபரை குறை சொல்வது, இதெல்லாம் நான் வந்து பார்க்கல. என்னை என்னை சீண்டுனா நான் சீண்டுவேன், பார்ப்போம். அது அதையுமே நம்ம கடந்து போகிறது தான் நல்லது, அதுவுமே தேவையில்லைன்னு நினைக்கிறேன். இன்று இந்த அரிய தகவலை உங்களுக்கு வழங்க எனக்கு வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இயற்கைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல இயற்கை வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.